அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த தற்குறிகள் கழகத்தோட மாநாட்டில் அந்த Aadhav Arjuna அப்படிங்கிற அந்த நபர் அவன் பேசும்போது தனிப்பட்ட முறையில் Superstar Rajinikanth அவர்களை தாக்கும் விதமாக ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தான். அதை நான் கடந்த வீடியோவிலே பேச நினச்சேன். ஆனால் அது தனியாக பேசுனது தான் சரியாக வருன்றதுனால அதில் நான் பேசலை. அதில் தன்னுடைய பேச்சில் அவன் சொல்கிறான், ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் மாற்றம் வேணும் அப்படின்னு சொன்ன நடிகர் வந்து இப்போ அந்த கம்பெனிக்கு படம் பண்ணுறாரு, ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துக்கு படம் பண்ணுறாரு. ரெட் ஜெயண்ட் நிறுவனம் பல முன்னணி நடிகர்களை க கட்டாயப்படுத்தி மடக்கி போட்டு கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து அவன் தெரிவிச்சிருக்கான். ஆக ஆக நாம் இத்தனை நாட்களும் சொன்னது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத பாருங்கள். அவங்க முழுக்க முழுக்க ரஜினி அவர்களை தங்களு தங்களுடைய ஒரு எதிரியாக பாவித்து அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ லியோ நிகழ்ச்சியில் காக்கா கழுகுன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு வட்டம் அடித்தானே, அது வந்து திட்டமிட்டு செய்தது, அது ஒரு ஸ்கிரிப்ட். லியோ படத்தில் கழுகை பார்த்து என்ன தெரியுதான்னு கேட்குறான். அதுக்கப்புறமா படத்தை முடிக்கும்போது வந்து ரஜினி பாட்டை போட்டு படத்தை முடிக்கிறான், அதுவும் திட்டமிட்டு செய்தது. இது எல்லாமே வந்து இத்தனை காலமும் ரஜினி பேரை சொல்லி வளர்ந்தான். இப்போ நான் வளர்ந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு திமிர் வந்த உடனே வந்து ரஜினிக்கு எதிராக வந்து அவன் கை நகர்த்துறான். ரஜினியை தாக்குனா நம்ம வந்து அந்த இடத்துக்கு போயிடுவோம், ரஜினி கூட மோதுனா ரஜினியை வந்து நம்ம தள்ளிட்டு அந்த இடத்துல போய் உக்காந்துருவோம் அப்படிங்கிறது தான் வந்து விஜயோடைய நினைப்பு. இப்போது அரசியலை பொறுத்த வரைக்கும் வந்து ரஜினி என்னென்னலாம் ஃபாலோ பண்ணாரோ என்னென்னலாம் செய்தாரோ அதையத்தான் இந்த மூதியை செய்து. ரஜினி வந்து ரஜினி ப்ரெஸ் மீட்டு ரெகுலராக பண்ணுவார். அதே போல் அவர் செய்த நல்ல விஷயங்கள் எதையுமே அவன் செய்யலை. ஆனால் அவர் பயன்படுத்திய வழிகள், இப்போ அந்த ஆப்பு, அதே போல் இந்த மக்களை சந்திக்கிறதுக்கு வந்து ரஜினி ஒரு பிளான் வச்சுருந்தார். அது அதெல்லாத்தையும் வந்து அவன் காப்பி அடிக்க தான் போகிறான். இன்னும் எதிர்காலத்தில் சொல்லுவான். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். இப்படி ரஜினியை பார்த்து ரஜினியை காப்பிடிச்சு வந்த ஒரு நாதாரி தான் இது. இப்போது ரஜினிக்கு எதிராக மேடை போட்டு பேசுகிற அளவுக்கு வந்துட்டாங்க அவங்க. அது எப்போ பொதுக்குழு மேடை போட்டு அதில் கட்சியினுடைய பரப்புரை செயலாளர்ன்ற பதவியில் இருக்கிற ஒருத்தனை பேச விட்டு இவன் அமைதியாக கல்லூரி மகனாட்டம் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். ரஜினி வந்து ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துக்கு படம் பண்ணுறாரு அப்படிங்கிறதுல உங்களுக்கு என்னடா நோகுது? அவர் அரசியல் வேண்டான்னு வெளியே வந்துட்டார். அரசியல் நான் இனி பேச மாட்டேன்னு சொல்லிட்டார். ஏன்னா இந்த அரசியல் மாறாது, நம்ம என்ன தான் மாற்றம் வேணும்னு சொன்னாலும் இந்த அரசியல் இப்படித்தான் இருக்கும், இதை நம்மளால் மாற்ற முடியாது, இந்த செட்டப் இதுதான், நம்ம நினைக்கிற மாதிரியான புதுவிதமான அரசியலை நம்ம செய்ய முடியாது அப்படிங்கிறது அவருக்கு முழுசாக தெரிஞ்சிருச்சு. இன்னொன்று, நம்ம ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம், இந்த அரசியலுக்காக அல்லது அதிகாரத்துக்காக நம்ம இப்போ தேர்தலில் போராடுறோம். அப்படி போராடிய பிறகு வெற்றியோ தோல்வி அது வேறு விஷயம், போராடிய பிறகு தனக்கு பின் இந்த கட்சியினுடைய நிலை என்ன அப்படின்ற கேள்வியெல்லாம் வரும்போது அவர் இது ஆபத்தானது, இது நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறார்.
கூடவே வந்து பல அழுத்தங்கள், அதுவும் பாஜக தரப்பிலிருந்து தரப்பட்ட அழுத்தங்கள், இதெல்லாம் சேர்ந்து அவரை அரசியலை வேணான்னு முடிவு பண்ண வச்சிருச்சு. அவர் எடுத்தது நல்ல முடிவுன்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் அதை ஏற்றுக்கிட்டாங்க, பெரும்பான்மை ரசிகர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அவர் சுதந்திரமாக மனசுக்கு பிடிச்ச நிறுவனத்தோட படம் பண்ணுறார். இதுதான் ரஜினியினுடைய நிலைப்பாடு. அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய படம் எந்த நிறுவனத்துக்கு பண்ணணும் அப்படிங்கிறத அவர் தான் டிசைட் பண்ணுவார். தன் படம் சரியான ஒரு தயாரிப்பாளர்கிட்ட போகணும், அவர் வெற்றிகரமாக அந்த படத்தை தயாரித்து திரைக்கு கொண்டு வரணும். திரைக்கு கொண்டு வந்த பிறகு வருகிற எந்த சிக்கலாக இருந்தாலும் அதை அவர் திறம்பட சமாளிக்கணும். தனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, வீணாக தன்னுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது யாரும் அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக இருக்கார். அந்த மாதிரி நிறுவனங்கள் எதுவோ அந்த நிறுவனத்துக்கு வந்து அவர் படம் பண்ணுறார். சன் பிக்சர்ஸ் தொடர்ச்சியாக படம் பண்ணார். அதே போல் அதுக்கு முன்னே தானு சாருக்கு பண்ணார். இப்படி பல நிறுவனங்களுக்கு வந்து அவர் பண்ணிட்டு தான் இருக்கார். இப்போ ரெட் ஜெயிண்ட் கேட்டிருக்காங்க, ஏற்கனவே கேட்டது இது. அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னப்பவே அவர்கிட்ட வந்து படம் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. இத்தனைக்கும் அந்த டைமில் உதயநிதி ஸ்டாலின் ரஜினியை விமர்சனம் பண்ணார். அவர் அரசியல் நிலைப்பாட்டுக்கு விமர்சனம் பண்ணார். அந்த நேரத்திலேயே ஒரு படத்தயாரிப்பு நிறுவனன்ற மாதிரி ரெட் ஜெயிண்ட்டு அவருடைய கால் ஷீட் கேட்டிருந்தாங்க. அடுத்து சன் பிக்சர்ஸும் கேட்டிருந்தாங்க. கமலஹாசனுக்கு படம் பண்ணணுங்கிறது எப்போ தெரியுமா? கே பாலச்சந்தர் இறந்து ஓராண்டு கழித்து அவருடைய சிலை திறப்பு விழா நடக்குது. அந்த இடத்துலையே வந்து கமலஹாசனுக்கு அவர் வாக்கு கொடுக்குறார் ரஜினி. நிச்சயமாக வந்து எனது நண்பர் கமலஹாசனுக்கு நான் ஒரு படம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போது இந்த நிறுவனம் வந்து நிதி சுமையால் வந்து தடுமாறுது அப்படின்னு கேள்விப்பட்டு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். இதை இந்த வாக்கு கொடுத்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ வந்து சரி ஓகே அடுத்த படமாக நான் உங்களுக்கு பண்ணுறேன்னார். இப்போ அடுத்த படம் கூட இல்லை, அதுக்கு அடுத்த படமாக தான் அதை பண்ணுறாரு. இப்போ வந்து வேறு நிறுவனத்துக்கு படம் பண்ணுறார். இதெல்லாம் வந்து அவருடைய திரைப்பட முடிவுகளை அதை கேள்வி கேட்க நீ யார் நாயே? இதை கேட்க மாட்டாங்களா ரசிகர்கள்? அறிவு இருக்குது, அடிப்படை அறிவு இருக்குது அவனுக்கு கொஞ்சமாவது. அவர் உன்னை என்ன விமர்சனம் பண்ணார்? நாற்பத்தோரு பேர் செத்தாங்க. நாற்பத்தோரு பேர் செத்தா இரங்கல் தெரிவிக்கக்கூடாதா? இரங்கலுக்கும் எதிர்ப்புக்கும் உனக்கு அர்த்தமே தெரியாதா? அந்த அளவுக்கு தற்குறியா? நாற்பத்தொரு பேருக்கு அவர் அஞ்சலி செலுத்துறார். உண்மையான அதிர்ச்சி அது. அவர் எங்கோ இருக்கார், ஆனால் இங்கே இவ்வளோ பேர் இப்படி செத்து போயிட்டாங்களே, ஒரு நடிகனை பார்க்க வந்து செத்து போயிட்டாங்களேங்கிற அதிர்ச்சியில் அவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதில் உன்னையோ உன்னுடைய தவிட்டு தற்குறி கட்சியை பற்றி அவர் எங்கேயுமே வந்து குறிப்பிடவே இல்லையே. இறந்தவங்களுக்கு ஒரு அஞ்சலி, ஒரு இரங்கல் தெரிவித்தது உனக்கு அவ்வளோ பெரிய எரிதா? உனக்கு உன்னை எதிர்க்கணுங்கிற அளவுக்கு நீ ஒரு ஆளே கிடையாதுடா. ஏன்னா வருகிற தேர்தல் நீ எப்படிப்பட்ட மோசமான நிலையில் இருக்க, உன்னுடைய தமிழ்நாட்டில் உனக்கான இடம் எது? இந்த கூப்புல உட்கார வைப்பாங்கன்னுவாங்கள, அப்படி உன்னை கூப்புல உட்கார வச்சு வேடிக்கை பார்ப்பாங்க ஜனங்க. வெயிட் பண்ணு, நீ கொஞ்சமாடா பேச்சனை பேசுன அப்படின்னு சொல்லிட்டு உன் பேச்சு அனைத்துக்கும் ஒரு பூமராங் மாதிரி அதுவே திரும்ப வந்து உன்னை அடிக்கும்.
இடம் தெரியாமல் நீ வந்து மோதுற, தடம் தெரியாமல் போயிடுவ அப்படின்னு சொல்லுவாங்க. இது சினிமா டைலாக் இல்லை, நான் நிஜமாகவே சொல்கிறேன். இடம் தெரியாமல் நீ மோதுற. இந்த ரசிகர்கள் வந்து அமைதியாக இருக்காங்க அல்லது பெருசாக வந்து ரியாக்ட் பண்ண மாட்டேன்றாங்க சோசியல் மீடியாவில் அப்படிங்கிற தைரியத்தில் வந்து நீங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு இருக்கீங்க. இதுவரை சோசியல் மீடியாவில் இருந்த அந்த சண்டையை நீ களத்தில் மேடையில் முதல் முறையாக அரங்கேற்றிட்ட. அதற்கான பலன் என்னங்கிறத நிச்சயமாக வருகிற தேர்தல் வந்து உனக்கு நிரூபிக்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு அரசியல் சினிமா இரண்டிலும் இருந்தே காணாமல் போகிற ஈனப்பிறவிகள் தான் இந்த ஜென்மங்களெல்லாம். அன்னைக்கு இன்னைக்கு எந்தெந்த காலில் போய் உளறான்னு கால்களை தேடி போன இந்த Aadhav Arjuna வேற ஒரு காலை தேடி போயிருப்பான். இதுக்கெல்லாம் சேர்த்து அனுபவிக்க போகிறது யாருன்னா விஜயத்தான் இருக்கும். தான் ஒருத்தர் தலைவர், வாத்தியார், என் குரு இவர் தான், இவர் தான் எனக்கு சினிமாவில் எல்லாமே, இவர் சொல்லி தான் நான் ஆக்ஷன் ஹீரோவான, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்த விஜய் வந்து இந்த Aadhav Arjuna இவ்வளவு அபத்தமாக உளர்றான் மேடையில், அதை பார்த்துக்கிட்டு அமைதியாக ரசிச்சுட்டு உக்காந்துருக்கான். ஆக இவன் மனசுக்குள்ளே எந்த அளவுக்கு அந்த விரோதம் இருக்குது, ரஜினி மேன் மீதான வன்மம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது இன்னொரு ஒரு உதாரணம். ஆனால் இதெல்லாம் வந்து நிச்சயமாக இதற்கான பலனை வந்து விஜய் அனுபவிப்பான், அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. இதில் ரசிகர்கள் வந்து இதில் வருத்தப்படுறதுக்கோ அல்லது ரஜினியை பற்றி கேவலமாக பேசிட்டா அப்படின்னு நினைக்கிறதுக்கோ வந்து இதில் ஒன்றுமே இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து அவர்களுக்குள் உள்ளே பேசிக்கிட்டு இருந்ததை தான் இப்போது பொது வெளியில் பேசுகிறான். இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஒருத்தர் ரெண்டு பேர் எங்கேயாவது வந்து கொஞ்சம் பேர் நம்மளால் இதெல்லாம் வரல, விஜயாவது வந்துட்டான், அவனுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மனநிலையில் ஒரு சிலர் வந்து இருப்பாங்க. இந்த ரஜினி ஃபேன்ஸ் எனக்கு தெரியும் அவங்கள பற்றி. அவங்கெல்லாம் திருந்துறதுக்கு இது இன்னொரு வாய்ப்பு.